Friends, welcome to my channel. இன்றைக்கி வந்து கிச்சன் எப்போதும் அழகாகவும் க்ளீனாகவும் எப்படியெல்லாம் வச்சுக்கலாங்கிறத இந்த வீடியோவில் சொல்லிக்கேன். ஸோ வீடியோ ஸ்கிப் பண்ணாமல் பாருங்கள். வாங்க வீடியோக்குள்ளே போகலாம். என்னோடய சேனலை நீங்கள் ஃபஸ்ட் டைம் பார்க்குறதா இருந்தால் சப்ஸ்கிரைப் பண்ணிவிட்டு வாங்க போகலாம், வீடியோக்குள்ளே போகலாம். கிச்சன் எப்போவுமே க்ளீனாக இருக்கணும்னா நான் சொல்கிற டிப்ஸ் எல்லாம் நீங்கள் ஃபாலோ பண்ணுங்கள். என்ன டிப்ஸ்லாங்கிறத நான் சொல்கிறேன். முதல் முதல்ல வந்து நம்ம கிச்சன் க்ளீனாக இருக்கணும்னா முதல்ல வந்து எந்த பொருளும் நம்ம எந்த இடத்துல எடுக்கிறோமோ அந்த இடத்துல மறுபடியும் உடனே வச்சுருங்க. எப்போவுமே சரி, நம்ம சமைக்கிறப்ப அப்படி நம்ம ஒரு டப்பா எடுக்கிறோமா அந்த டப்பாவை அந்த இடத்துலையே மறுபடியும் நம்ம வச்சிட்டோம்னா நமக்கு ரொம்ப வேலை ஈஸியாக இருக்கும். அடுத்து அதை எடுத்து நம்ம அடுக்கிற வேலை மிச்சமாகும். நம்ம இப்போ ஒரு சர்க்கரை டப்பா எடுக்கிறோன்னு வச்சுக்கோங்க, சர்க்கரையை போட்டு உடனே அதே இடத்துலையே ஃபில் பண்ணிவிடுங்க. அப்போ தான் வந்து கிச்சன் பார்க்குறதுக்கு நீட்டாக எப்போவுமே இருக்கும். எப்போவுமே நமக்கு கச கசன்னு இல்லாமல் நீட்டாக இருக்கும். அதே மாதிரி நம்ம காயெல்லாம் கட் பண்ணுறோன்னா பக்கத்துலேயே ஒரு பாத்திரம் ஏதாச்சும் வச்சுக்கோங்க. ஒரு வேஸ்ட்டான டப்பாவோ ஏதோ ஒன்று வச்சுக்கோங்க. ஏன்னா அதில் வெங்காயம் கட் பண்ணுற தொலி, அப்புறம் காய் கட் பண்ணுறது எல்லாமே அந்த பாத்திரத்தில் போட்டுக்கலாம். இல்லாட்டி நீங்கள் ஒரு கவர் கூட வச்சுக்கலாம். கவராக இருந்தாலும் ஈஸி, அப்படியே தூக்கி நம்ம குப்பையில் போடுறதுக்கு. இந்த மாதிரி வச்சிங்கன்னா அந்த இடம் க்ளீனாக இருக்கும். அந்த இடத்த மறுபடியும் நமக்கு பெருக்கிற வேலை மிச்சமாகும். ஸோ இந்த டிப்பை நீங்கள் ஃபாலோ பண்ணிக்கிங்க. அப்புறமா நீங்கள் வந்து பாத்திரம் வந்து நம்ம எப்போவுமே ஏதாச்சும் நம்ம செஞ்சுட்டே இருக்கிறோன்னா அடுப்பில் ஒரு பொரியலோ ஒரு கூட்டோ நம்ம தாளித்து விட்டுருக்கோம். அந்த 10 செகண்ட்லேயே 10 நிமிஷத்துலேயே நம்ம இருக்கிற பாத்திரத்தை கொஞ்சம் கழுவி எடுத்திங்கன்னா பாத்திரம் நிறைய சேராமல் இருக்கும். அதேமாரி நம்ம பாத்திரம் கழுவ போடுறப்ப இப்போ ஒரு டீ குடிச்சிட்டுன்னு வச்சுக்கோமா, இதை அப்படியே போட்டிங்கன்னா நம்ம கழுவுறதுக்குள்ளே காஞ்சி போயிடும். அப்புறம் நம்ம தேய்க்கிறதுக்கு ரொம்ப கஷ்டமாக இருக்கும். அப்போ வந்து நீங்கள் இப்படி தண்ணியை ஃபில் பண்ணி போட்டுருங்க. இப்படி போட்டிங்கன்னா நல்லா ஊறி போய் இருக்கும். நம்ம தேய்க்கும் போது ரொம்ப ஈஸியாக இருக்கும். இந்த டிப்பையும் நீங்கள் நோட் பண்ணிக்கோங்க. அதுக்கப்புறமா வந்து சமைக்கும்போது பக்கத்தில் ஒரு தட்டு வச்சுக்கோங்க. அந்த தட்டில் வந்து கரண்டி ஏதாச்சும் கிண்டுனா அப்படியே நம்ம கிச்சன் மேடையிலையோ அடுப்பு மேலேயோ வைக்காமல் இந்த மாதிரி தட்டு மேலே வச்சிங்கன்னா அந்த இடம் க்ளீனாக இருக்கும். அந்த இடத்த மறுபடியும் நம்ம தேய்ச்சி கழுவணுங்கிறதுல நம்ம தட்டை மட்டும் கழுவிட்டிங்கன்னா போதும், ரொம்ப ஈஸியாக இருக்கும். இந்த டிப்பும் நீங்கள் ஃபாலோ பண்ணிக்கோங்க. எப்போவுமே சரி, ஒரு தட்டு பக்கத்தில் வச்சுங்க, கரண்டி ஸ்பூன் எதுனாலும் நம்ம போடுறதுக்கு. அதே மாதிரி நம்ம டீ குடிச்சிட்டோமா அந்த டம்ளர் ஒரு லைட்டாக ஒரு அலசி அப்படியே நம்ம போடுறப்பவே லைட்டாக ஒரு அலசு அலசி போட்டுருங்க. அப்போ அந்த டிப்பும் உங்களுக்கு ரொம்ப யூஸ்ஃபுல்லாக இருக்கும். நம்ம சிங்கில் பக்கத்தில் எப்போவுமே ஒரு வேஸ்ட்டு குண்டா ஒன்று வச்சுக்கோங்க. சின்னதாக ஒரு இது, இந்த யூஸ் அண்ட் த்ரோ பாக்ஸ்னாலும் பரவாயில்ல. நம்ம வந்து ஒரு சாப்பிட்டுட்டு நமக்கு எச்செல்லாம் அதில் போடுறப்ப அது வந்து டக்குன்னு எடுத்து அந்த டப்பாவில் போட்டுட்டோம்னா நமக்கு வந்து சிங்கில் அடைக்கிற வேலையும் மிச்சம். அதுக்கப்புறம் எடுத்து நம்ம க்ளீன் பண்ணுற வேலையும் மிச்சம். அந்த சிங்கில் போய் அடைச்சிக்கிற தொந்தரவே வராது. இந்த மாதிரி நம்ம போடுறப்ப பசங்களுக்கும் இந்த மாதிரியே நீங்கள் கற்றுக் கொடுங்க. அப்படி கற்றுக் கொடுத்தீங்கன்னா கிச்சன் ரொம்ப க்ளீனாகவே இருக்கும். நெக்ஸ்ட்டு வந்து நம்ம வந்து காய்கறிலாம் கட் பண்ணுறப்ப எப்போவுமே ஒரு குண்டாவில் நம்ம பக்கத்தில் தண்ணி வச்சுக்கோங்க. அதுவும் ரொம்ப யூஸ்ஃபுல்லாக இருக்கும். சின்ன குண்டாவில் நீங்கள் தண்ணி வச்சுன்னா எதையோ ஒரு காய்கறி நம்ம கட் பண்ணி போடுறப்ப விழுந்துருச்சுன்னா கூட டக்குன்னு எடுத்து நம்ம கழுவி யூஸ் பண்ணுறதுக்கு ரொம்ப யூஸ்ஃபுல்லாக இருக்கும். அப்புறம் சமைச்சு முடிச்சுட்டு எல்லா பாத்திரத்தையும் அள்ளி போட்டுட்டு அதுக்கப்புறமா அடுப்பு மேலே லைட்டாக தண்ணியை தெளித்து விட்டுருங்க. தெளித்து விட்டிங்கன்னா அது காஞ்சி போகாமல் இருக்கும். நம்ம 10 நிமிஷம் கழித்து கழுவுறப்ப ரொம்ப ஈஸியாக இருக்கும் தொடச்சி எடுக்கிறப்ப. அதேமாதிரி நம்ம கேஸ் லைட்ரு நம்ம வீட்டில் எல்லார் வீட்லேயுமே நமக்கு லைட்ரு யூஸ் பண்ணுவோம். அந்த லைட்டரை வந்து நம்ம டெய்லியுமே சமைச்சு முடிச்சதும் நம்ம வச்சுருக்க ஒரு துணியை வச்சு அதை நீங்கள் தொடச்சி எடுத்து க்ளீனாக வச்சிட்டிங்கன்னா அது மேலே இருக்க பிசு பிசுப்பு ஒட்டாது எப்போ. ஏன்னா நம்ம தண்ணி போட்டு துடைக்க முடியாது. ஸோ அந்த மாதிரி லைட்டாக துணியை மட்டும் வச்சு லைட்டாக தொடச்சிடுங்க. அந்த பிசு பிசுப்பு உடனே வந்துடும். அடுப்பில் வந்து லைட்டாக ஏதாவது நல்லா பிடிச்சிருந்துன்னா அந்த இடமே உடனே ஏதாவது கீழே கொட்டி காஞ்சி போயிடுச்சுன்னா நீங்கள் எப்போ வேலையோட வேலையை அப்படி லைட்டாக கீறி விட்டுருங்க. அப்போ தான் அந்த இடம் க்ளீனாக இருக்கும். அதேமாரி நம்ம பாத்திரம் கழுவிட்டு அந்த நார் அந்த மஞ்சளாக இருக்குது பார்த்திங்களா, அதையும் ஒரு கழுவி கழுவி வச்சுருங்க. அப்படி கழுவி வச்சா தான் க்ளீனாக இருக்கும். அந்த அதில் வந்து கிருமிகள் ஏதாச்சும் வராமல் இருக்கும். அப்புறம் இந்த வேஸ்ட் இருக்குது பார்த்திங்களா, அந்த வேஸ்ட்டை எடுத்து வெளியே ஊற்றிட்டு வந்து வெளியே நம்ம குப்பையில் எங்கே போடுறோமோ போட்டுட்டு அப்புறமா அதுவும் ஒரு கழுவி கழுவி வச்சிடலாம். அப்படி கழுவி வச்சா தான் அந்த அடுத்த நாள் அதை யூஸ் பண்ணுறதுக்கு ஈஸியாக இருக்கும். நீங்கள் அந்த இடத்துல வச்சிங்கன்னா ஒரு மஸ்மல் அடிக்க ஆரம்பிச்சிடும், அது வேஸ்ட்டாக போயிடும். அவ்வளோதாங்க, பாத்திரம் கழுவியாச்சு. இனி அடுப்பை ஒரு தொடச்சி விடலாம். நீங்கள் எந்த லிக்விட் யூஸ் பண்ணுறீங்களோ அந்த லிக்விடை லைட்டாக அந்த துணியில் போட்டுட்டு கூட தொடச்சிக்கலாம். இல்லாட்டி நீங்கள் சோப்பு தான் நான் யூஸ் பண்ணுறேங்க அப்படின்னா அந்த சோப்பை லைட்டாக தொட்டுட்டு நீங்கள் லைட்டாக தொடச்சி எடுத்திங்கனாலே போதும். அடுப்பு க்ளீனாக நம்ம வந்து குழம்பு ஏதாவது சிந்துனா கூட லைட்டாக நம்ம தொடச்சி எடுத்துட்டோம்னா அடுப்பு எப்போவுமே க்ளீனாக இருக்கும். எப்போவுமே இப்படியே பளபளன்னு இருக்குங்க. என்றைக்கா ஒரு நாள் நம்ம டீப் க்ளீன் பண்ணுற அன்றைக்கி நம்ம சோப்பு ஏதாச்சும் போட்டு இல்லை லிக்விட் போட்டு நல்லா தேய்ச்சி கழுவிக்கலாம். ஒரு 2 வாரத்துக்கு ஒரு வாட்டி, வாரத்துக்கு ஒரு நாள் டீப் க்ளீனிங் பண்ணாலே போதும். டெய்லி இந்த மாதிரி நம்ம சமைச்சு முடித்தோம் லைட்டாக தண்ணியை தெளிச்சிட்டு லைட்டாக தொடச்சி விட்டுருங்க. அதேமாதிரி பக்கத்தில் கிச்சன் மேடை மேலே இருக்கிற ஸ்டைல்ஸ்லேயும் இந்த மாதிரியே தொடச்சி விட்டுருங்க. அப்படி நீங்கள் தொடச்சிங்கன்னா அந்த டைல்ஸில் கரை படியாமல் இருக்கும், நம்ம துடைக்கிறதுக்கு ஈஸியாக இருக்கும். அப்படி டீப் க்ளீன் பண்ண அன்றைக்கி நம்ம அதுமாதிரி சோப்பு போட்டு கழுவி எடுத்துக்கலாம். தரையையும் நல்லா சூப்பராக தொடச்சி எடுத்துருங்க. அந்த கிச்சன் மேடை இருக்குது பார்த்தீங்களா, அதையும் சூப்பராக கழுவி தொடச்சி எடுத்துருங்க. அவ்வளோதாங்க, சூப்பராக தொடச்சி எடுத்தாச்சு. இப்போ பார்க்க எப்படி இருக்குன்னு பாருங்கள். எப்போவுமே கிச்சன் ஒரு மங்களகரமாக இருந்தால் தான் நமக்கும் பிடிக்கும், நமக்கு சமைக்கிறவங்களுக்கும் ரொம்ப இன்ட்ரெஸ்ட்டாக இருக்கும். அதுக்கப்புறம் நான் ஒரு ஈர துணி வச்சு தொடச்சி எடுத்துகிட்டு மறுபடியும் ஒரு காஞ்ச ஒரு வர துணி எடுத்துக்கோங்க. அதை வச்சு நல்லா தொடச்சி எடுத்துருங்க. எப்போவுமே கிச்சன் மேடையில் வந்து சமைச்சு முடித்ததும் ஈரம் இல்லாமல் பார்த்துக்குங்க. மேக்ஸிமம் ஈரம் இல்லாமல் இருந்தாலே ஒரு மாதிரி பேட் ஸ்மெல்லும் அடிக்காது. கரப்பான்பூச்சி குட்டி குட்டி கரப்பான்பூச்சிலாம் வர்றது அவாய்ட் பண்ணிடலாம். அதனால் ஈரம் இல்லாமல் ஒரு நல்லா ஈர துணி வச்சு தொடச்சிட்டு அதுக்கப்புறமா நல்லா காஞ்ச துணி வச்சு நல்லா தொடச்சி எடுத்துருங்க. நல்லா இப்படி தரையே நல்லா காயிற அளவுக்கு அப்படி தொடச்சி எடுத்திங்கன்னா எப்போவுமே க்ளீனாக இருக்கும். அதுக்கப்புறமா நம்ம வந்து கிச்சன் மேடையெல்லாம் தொடச்சாச்சு. அதுக்கப்புறம் நம்ம பாத்திரம் கழுவுன சிங்க் இருக்குது பார்த்திங்களா, அது சில்வர் சிங்காக இருந்தாலும் பரவாயில்ல, இந்த மாதிரி தொட்டினாலும் பரவாயில்ல, அதை நல்லா தேய்ச்சி டெய்லி பாத்திரம் கழுவிட்டு சமைச்சு முடித்ததுமே நீங்கள் இந்த மாதிரி நல்லா தேய்ச்சிருங்க. இருக்கிற நீங்கள் என்ன சோப்பு யூஸ் பண்ணுறீங்களோ அந்த சோப்பு வச்சு நல்லா தேய்ச்சி விட்டுருங்க. அந்த நாரை வச்சு நல்லா தேய்ச்சி விட்டுட்டு அந்த சிங்கு அப்புறம் அந்த பைப் இருக்குது பார்த்திங்களா, அந்த பைப்புலேயும் அந்த உப்பு கரை படிஞ்சிக்கும். அந்த பைப்பையும் நல்லா தேய்ச்சி விட்டுட்டு அதுக்கப்புறமா சூப்பராக கழுவி விடுங்க. அப்போனா எப்போவுமே வந்து உங்களுக்கு பாத்திரம் கழுவுற சிங்கும் புதுசு போலயே இருக்கும், கரை படியாது, ஒரு மாதிரி உப்பு கரை படியாமல் நம்ம பாதுகாத்துக்கலாம். அப்போ தான் நம்ம பார்க்குறக்கும் நல்லாயிருக்கும். இங்கே பாருங்கள், தேய்ச்சி விட்டுனே அப்படியே பளபளன்னு பாசி பிடிக்காமல் பளபளன்னு. இது நான் வந்து தொட்டிங்கிறனால உங்களுக்கு அப்படி தெரியுது. இதே சிங்கு அந்த சில்வர் சிங்காக இருந்தால் இன்னும் பளபளன்னு சில்வர் பாத்திரம் மாதிரி இருக்கும். அவ்வளோதாங்க. அதே மாதிரி நம்ம பாத்திரத்தை கழுவிட்டு அதுக்கப்புறமா நம்ம வந்து பாத்திரத்தை நல்லா கழுவி காய வச்சுட்டு எந்த பாத்திரம் எதில் இருந்தோ அதெல்லாம் நல்லா சூப்பராக அடுக்கி விட்டுருங்க. எப்போ பார்த்து அந்த கூடையிலே வச்சுக்கிட்டு இருந்தாலும் பார்க்க நல்லா இருக்காது. நமக்கு சமைக்கிற ஒரு பாத்திரத்தை எடுக்க எல்லா கூடையிலேருந்து அடியிலேருந்து நமக்கு தோன்ற மாதிரி இருக்கும். அதனால் நீங்கள் செல்ஃபில் எடுத்து அடுக்கி விட்டுருங்க பாத்திரத்தை எல்லாமே. கரண்டியாகட்டும் எல்லாமே எந்தெந்த இடத்துல வைக்கணுமோ அந்தந்த இடத்துல வச்சு விட்டுருங்க. டெய்லி நம்ம சமைச்சு முடிச்சதும் அந்த சமைக்கிறப்பவே அந்த ஏதாவது எண்ணெய் ஆயில் ஊற்றுறோமா, அந்த ஆயில் டப்பா தூக்கி நம்ம அங்கே வைக்கிறப்ப அந்த ஆயில் லைட்டாக அந்த பாத்திரத்தில் பட்டுச்சுன்னா லைட்டாக துணி வச்சு ஒரு தொடச்சி விட்டுருங்க. அப்போ தான் அந்த ஆயில் பிசு பிசுப்பு நமக்கு அந்த டப்பாவில் ரொம்ப படியாமல் இருக்கும். அதுக்கப்புறமா துணியெல்லாம் தொடச்சி முடிச்சுட்டு வீட்டையும் அந்த கிச்சன் ரூமையும் லைட்டாக பெருக்கி குப்பையை வாரிடுங்க. அப்படி வாரிட்டோம்னா கிச்சன் சூப்பராக பளபளன்னு ஆகிடுங்க. அதே மாதிரி நீங்கள் வாரத்துக்கு 2 நாள் மாப் போட்டிங்கனாலே போதும் கிச்சனுக்கு. கிச்சன் எப்போவுமே பார்க்குறக்கு பளபளன்னு நீட்டாகவும் இருக்கும். யார் வந்தாலும் பார்த்தாலும் சூப்பராக வச்சுருக்கீங்களே கிச்சனை அப்படின்னு சொல்லுவாங்க. நமக்கு அடுத்த நேரம் போய் சமைக்கிறதுக்கு ரொம்ப ஆசையாக இருக்கும், நீட்டாக இருக்கும். கிச்சனில் வந்து நிறைய டெக்கரேட் கூட நீங்கள் பண்ணி வச்சுக்கலாம். ஒரு மணி பிளான்ட் செடி அந்த மாதிரி நமக்கு வந்து ஒரு பாசிட்டிவ் எனர்ஜி கொடுக்குற மாதிரி எதையாச்சும் ஒன்று ஆர்கனைசேஷன் பண்ணி அழகாக நீட்டாக வச்சுக்கிங்க. அப்போ தான் வந்து கிச்சனில் சமைக்கிறதுக்கு போர் அடிக்காமல் ஒரு இன்ட்ரெஸ்ட்டாக நம்ம சமைப்போம். பார்க்குறக்கு நீட்டாக இருந்தால் தான் அடுத்த வேளை வந்து சமைக்கிறதுக்கு ஈஸியாக இருக்கும். அப்படியே போட்டுட்டு நீங்கள் படுத்துட்டிங்கன்னா காலையில் காலையில் எந்திரிச்சு சமைக்கிறதுக்கே தோணாது. சும்மா ரொம்ப பேட் ஹேபிட் மாதிரி தோணும். ஸோ அதனால் எப்போவுமே கிச்சன் க்ளீனாக நீட்டாக இருக்கணும்னா நான் இன்றைக்கி சொன்னதெல்லாமே ஃபாலோ பண்ணுங்கள். இதோட தொடர்ச்சி இன்னொரு வீடியோவை உங்களுக்கு போடுறேன். இவ்வளோ நேரம் என்னோடய வீடியோ பொறுமையாக பார்த்ததுக்கு மிகவும் நன்றி.